நண்பர்கள், நம்ம டெய்லியும் ஒரு புணர்ச்சி விதி பார்க்குறோம். இன்றைக்கி உடம்படு மெய் பார்க்க போகிறோம். நிலைமொழியின் இறுதி எழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்துகளாய் இருந்தால் உச்சரிப்பின் போது ஒலி உடன்பாடு இல்லாமல் இடைவெளி ஏற்படும். எனவே உடன்படாத அவ்விரு மொழிகளையும் சேர்த்து புணர்க்க வரும் மெய் உடம்படு மெய்யாகும். பதினெட்டு மெய்களுள் ஈயும் இவ்வும் ஆகிய இரு மெய்கள் மட்டும்தான் உடம்படு மெய்களாக வரும். பாருங்க நண்பர்களே, என்ன சொல்வாங்க, நிலைமொழியிலும் வருமொழியிலும் முடிகிறப்ப வந்து உயிர் எழுத்துக்களாக இருந்தால் மட்டும்தான் உடன்படாமல் இருக்கும். அப்படி உடன்படாமல் இருக்கிறப்போ அது ரெண்டையும் சேர்க்கிறதுக்காக மொத்தம் பதினெட்டு மெய் எழுத்துக்காக அதில் ஈயும் இவ்வும் மட்டும்தான் வரும் நண்பர்களே. பாருங்கள், நம்ம எடுத்துக்காட்டு பார்ப்போம். காட்சி அழகு, இதை பிரிங்க. எப்படி பிரிப்போம் நம்ம இதை? இச்சு ப்ளஸ் ஈன்னு பிரிப்போம். ஓகேங்களா? அப்போது இந்த ஈன்றது இந்த பாருங்கள், இகார இரு. இப்போது காட்சி ப்ளஸ் இ ப்ளஸ் அழகு இகார இரு. அப்போது இங்கே பாருங்கள், இ இ ஐ வழி எவ்வும். இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே என்னதுன்னா இ இந்த மூணுமே வந்து என்னது இ இ ஐ. ஓகேங்களா? இந்த மூணுக்கு வந்து என்னென்னா இதை பாருங்கள், தீ ப்ளஸ் அணைப்பான், இத்து ப்ளஸ் இ வரும் நண்பர்களே, இத்து ப்ளஸ் இ வரும். இகார் இது வந்து இ இ ஐ. அப்போது வந்து இது வந்து எவ்வும். கலை அழகு அப்படின்னா மா விலை மா ஆகார ஈறு. இந்த மாவை எப்படி பிரிப்போம்? மா இவ்வு ப்ளஸ் இலைன்னு பிரிப்போமா? அப்போது மா வந்து இம்மு ப்ளஸ் ஆண் வரும் நண்பர்களே. பாருங்கள், இம்மு ப்ளஸ் ஆண் மாறும். அப்போ ஆகார ஈறு. பூ அழகு வந்து பூ ப்ளஸ் இவ் ப்ளஸ் அழகு. அப்போ பாருங்கள், இந்த பூவை வந்து இப்பு ப்ளஸ் ஊன்னு பிரிப்போம். ஓகேங்களா? இந்த இவ்வு எப்பவுமே தனியாக வந்துடும் அழகு. அப்போ ஊகார ஈறு. சே இலையை வந்து சே ஏகார ஈறு. பாருங்க, சே அப்படின்னு இச்சு ப்ளஸ் ஏ. ஓகேங்களா? இப்போ சே சே ப்ளஸ் இ ப்ளஸ் ஏ. ஏ ஏகார ஈரில் யகார வகார பெற்று வருகின்றன. பாருங்கள், சே இலை சே ப்ளஸ் இ ப்ளஸ் இலை வந்து இது எப்படி மாறும்? சே இலைனும் சேவடினும் மாறும். சே ப்ளஸ் இவ் ப்ளஸ் அடி. ஓகேங்களா? இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிரின் வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய்யென்றாகும் நன்னூல். ஓகேங்களா? இதை சொல்லிட்டு நன்னூல் தான். இதான் முக்கிய நண்பர்களே. இ இ ஐ இ உயிர் உயிர் பிற உயிர்கள்னா இவ்வு, ஏ வரும்னா ரெண்டுமே வரும், இ ப்ளஸ் இவ் வரும் நண்பர்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. பாருங்கள், உடம்படுமையில் முக்கியமானது இ யு தான். அதாவது எந்தெந்த இடத்துல வருதுன்னு பார்த்துக்கோங்க. இ இ ஐனா எவ்வும் உயிர் வரின் வவ்வும் ஏ மூணு வந்து ரெண்டுமே வரும் நண்பர்களே. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.